வணக்கம் நண்பர்களே. இப்போது செப்டம்பர் ரெண்டு அக்டோபரில் பல விஷயங்கள் நடக்க போகுது. இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, யார் வேணாலும் வாங்கன்னு சொல்கிறாரு ஸ்டாலின். எதிர்கட்சியிலேருந்து தங்கச்சியில் இப்போ ஏடிஎம் ஏடிஎம்கே ஆட்கள் தான். அப்போ ஒன்றுமே செய்யலை மக்களுக்கு, எதையோ திட்டம் கிட்டங்கிறாங்க. வருவாய் அந்த அலுவலர்கள் வந்து ஒன்றுமே இவங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றலை, அதெல்லாம் செய்ய முடியாது, நிரந்தரமான வேலை செய்ய டெய்லி அன்றாட உள்ளதெல்லாம் கெடுதுன்னு சொல்லி அவங்க போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இதுக்கு அந்த பழைய பென்ஷன் ஸ்கீம்லாம் போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நர்ஸு இது மாதிரி பணி எதுவுமே இவங்க சரியாக இது பண்ணல. சொல்லவும் சொன்ன வாக்குறுதியில் நடைமுறையில் ஒன்றும் இல்லை, மக்களுக்கும் ஒன்றும் இல்லை. அப்படியா வீணாக போச்சு ஒரு அஞ்சு ஆண்டு காலம் மக்களுக்கு. அவங்களுக்கு என்ன சுற்றிட்டு போயிடும். இப்படித்தான் இருக்குது. இதில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆள் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணும்போது இந்த செந்தில் வச்சு ஆள் பிடிக்கிறாங்க கட்சியிலன்னும் போது, இப்போ இந்த காங்கிரஸ்லேருந்து அதே மாதிரி பண்ணப்போ அங்கே உள்ள எம்பி கரூரில் இது பண்ணிக்க அப்படி அப்போ எங்கள் கூட்டணியில் இருந்துட்டு எங்கள்கிட்ட இது பண்ணுறீங்களான்னு ஏற்கனவே காங்கிரஸ் வெளியில் போயிடும்னு பாதி பேர் குறிப்பிட்டிருந்தோம். விஜய்கிட்ட போனாலும் போகலாம் அப்படின்னு. அன்றைக்கி எப்படி தமிழ்நாடு காங்கிரஸ் வந்தது, வெளியில் வந்து டிஎம்கேயோட கூட்டணி வந்தது, அந்த மாதிரி கூடி நடக்கலான்றாங்க. ஸோ இப்படிலாம் இருக்குது. இவங்க அங்கேயே கை வைக்கிறாங்க. அதான் குறிப்பிட்டது, வெளியில் யாரும் வர முடியாது, வந்தால் பாதி போயிடும். ஆனால் இவங்க சொல்லும் போது சொல்கிறதுன்னு குறிப்பிட்டிருந்தேன். இந்த மாதிரி இருக்குது சுச்சுவேஷனு. இது காலங்காலமாக திமுகலே இருந்து கொட்டை போட்டுறவர்களுக்கு ஒன்றும் வழி இல்லாமல் இருக்கும். அவங்களாம் வந்து எகென்ஸ்ட் ஆவாங்க இந்த மாதிரிலாம் பண்ணும்போது. இது நல்லா தெரிய ஆரம்பிக்கும் தேர்தலில். இப்போ எதிர்கட்சிகள் வந்து பலமாகறதுக்கு வேறு ஒரு அஜெண்டா அமித்ஷா எடுத்திருக்காரு. பாண்டாங்கிறவர், இவர் பாண்டா கேள்விப்பட்டிருப்பீங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரிசாவில் பதினாறு வருஷத்துக்கு மேலே ஆட்சியில் இருந்த, ஊழல்லாம் கிடையாது, நீட்டாக நவீன் பட்நாயக் அவர் கட்சியில் இருந்தவர் இங்கே வந்தார். இப்போ அஞ்சு முறை எம்பி இருக்கார். இங்கே அங்கே வந்து இல்லாமல் துணைத் தலைவர் இப்போது அகில இந்திய பாஜக இவர் தான். இவர் தான் ஒரிசா, இந்த கெஜ்ரிவால் டெல்லி, அஸ்ஸாம் உட்பட எல்லாத்துலேயும் ஆட்சியை மாற்றம் பண்ணவர். கெஜ்ரி கெஜ்ரிவால்லாம் இருந்தார் சாராய ஊழலில், அவர் இங்கே தமிழக பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. இங்கே அண்ணாமலையும் கூட்டணி பார்த்துட்டு இருக்காரு. அவரும் வந்து ச இன்னும் மேலே டெல்லிக்கு போக வேண்டியதில்லை. எடப்பாடியோ அண்ணாமலை யாராக இருந்தாலும் அவரை டீல் பண்ணால் போதும், அவர் எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பார் டீல் டீலிங். அதுக்கு தான் அவர் இங்கே போட்டிருக்காங்க. ப்ளஸ் இன்னொரு ஒரு பாம்பேலேருந்து ஒரு மந்திரி கேபினெட்டில் சென்ட்ரலில் இருக்கிற அவரையும் போட்டிருக்காங்க. பாண்டாங்கிறவர் அவரை கரெக்டாக போகிற பக்கம்லாம் இப்படி தான் கொண்டு வந்திருக்காரு. வந்தவர் அந்த கட்சியிலேருந்து வந்தார், நவீன் பட்நாயக். ஒரிசாவில் ஒரிசாவில் இப்போ ஆட்சியே வந்தாச்சு பாஜக. அந்த நபர் தான் இங்கே கையில் எடுத்திருக்காரு. பார்க்கலாம். ஒன்று இதோட இது உங்களுக்கு எதிர்கட்சி பலமாகி எல்லாம் ஆகிறது உங்களுக்கு அக்டோபரில் தெரிய ஆரம்பிக்கும். இங்கே வந்து மாறா ஒருவேளை காங்கிரஸும் கூடி போனால் ஒரு மார்க்சிஸ்ட் உட்பட எல்லாம் விஜய் பக்கம் நகர்ந்தாலும் நகரலாம். அது வந்து அக்டோபர்லேருந்து தெரிய வரும் அதோடைய சமிக்கைகள். அப்புறம் அண்ணாமலை வந்து இப்போது இந்த ஒருங்கிணைக்கிறதுக்கு இடையில தனி கட்சி அது நான் நான் ஆரம்பிக்கும்போது சொல்கிறேன்ட்டார். ஆனால் ரசிகர்களுக்கு இந்த நடிகர்களுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிற மாதிரி அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அப்படின்ட்டு ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிருக்காங்க.
சேலம் பக்கம் எங்கேயோ எடப்பாடி இருக்கிற ஏரியாலே எங்கேயோ தெரில, அது வைரலாக போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி மக்கள் ஏதோ ஒரு ஃபார்ம் மாதிரிலாம் கொடுத்தாங்க அண்ணாமலை இது. ஸோ அண்ணாமலைக்கு பவர் இல்லாதவே பவர் இருக்குது. நயினார் கூட கோ கோவப்பட்ட மாதிரி என்ன சிண்டு முடியெல்லாம் கேட்டார். அண்ணாமலை பவர் மக்கள் தான் கொடுக்கணும். என்னென்னா ஜெயிக்க இப்போ இது போன தடவை குட்டி கலாட்டா பண்ணிட்டாங்க கோயம்புத்தூரில், மந்திரி கூடி கிடச்சிருக்கும், இல்லை எம்பியாக இருந்து காரியம் பண்ணியிருப்பார் கேள கேட்டு. இப்போ அண்ணாமலைக்கு பவர் கொடுக்க ஆரம்பித்தா இந்த மாதிரி இந்த சலசலப்புள்ள ஆட்கள்லாம் ஒதுங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போவே இப்போ ஒரு பேட்டி கொடுக்குறாரு, இப்போவே மீடியா கவரேஜ் அவருக்கு தான் நய நயினாரோட காட்டிலும். ஏன்னா அவங்களுக்கு அதுதான் இதாகுது. அண்ணாமலை நாத்தா அது உதயநிதி யாருமே கிடையாது, விஜய் வர்றதே இல்லை. ஸோ பவர் கொடுத்தா எப்படி இருக்கும் பாருங்கள். அதுதான் இங்கே அண்ணாமலை தான் ஆல்வேஸ் சூப்பர் ஸ்டார் பவர் அரசியல் எல்லாம். அப்போது நடிகரை காட்டிலும் இங்கே தான் இருக்குது. இது தான் ரஜினி பண்ண நினைக்கிறது, அவர் சும்மா திரையில் பண்ணிட்டு போயிடுவார். இது தரையில் பண்ண ஆரம்பிச்சது இந்த அண்ணாமலை தான். ஸோ இவரை வச்சு பல கேமுக்கு அதுதான் இப்போ எடப்பாடி எமர்ஜானாலும் போன வீடியோ சொன்ன மாதிரி இவருக்கு அது வந்து கரெக்டாக கொடுக்கணும். அதுதான் இப்போ அமித்ஷா வந்து நூற்றி முப்பத்தாறு சீட்டு எடுத்துக்கு நூறு கொடுங்க எல்லாருக்கும் நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. இப்போ அது இல்லாட்டி நூற்றம்பது நீங்கள் எடுத்துக்கிட்டால் ஏன்னா அவங்க ஆக்சுவலாகவே இவன் வந்து ஃபுல் மார்ஜினில் வந்துடக்கூடாதுன்னு தான் பாஜக. அப்போ எண்பத்தாலு சீட்டு கொடுங்க நாங்கள் எல்லோரும் கொடுத்துக்குறோம் பிரேமலதா உட்பட அப்படின்ட்டு ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது தொகுதி மட்டும் பாஜக நிற்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது அடுத்தடுத்த கட்டத்தில் எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். முதல் பலமாகணும் எதிர்கட்சி. இது வந்து இப்போ வர மாதங்களில் தான் தெரிய வரும். அக்டோபர்லேருந்து எதிர்கட்சியில் யார் யார் உள்ளே போக போகிறா. செந்தில் பாலாஜி கூடி இப்போ அடிக்கடி எடப்பாடி சொல்லிட்டு இருக்காரு, இன்னைக்கு கூடி கரூரில் இந்த மாவட்டத்துக்கார் எங்கே இருப்பாருன்னு தெரியாது இன்னின்னு. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக இருக்குது. அடுத்து பொறுத்து வந்து பார்ப்போம். இதில் பாண்டா முக்கியமானவர். இங்கே துணைத் தலைவர் அகில இந்திய பாண்டா போட்டிருக்காங்கல்ல, இது வரைக்கும் சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. இங்கே என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ண போகிறாரு, அதில் எப்படி காய் நகர்த்தப்படுதுன்னு வருங்காலம் தெரிய வரும். இனி அடுத்த வாரம் தான் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க, பார்ப்போம். நன்றி.